வாழ்க வளமுடன். நாங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போதெல்லாம் சுவாமிஜி அவர்கள் பேராசிரியர்களை விட்டோ அல்லது சகுந்தலா அக்கா போன்றவர்களை விட்டோ ஒரு சில கவிதைகளை சொல்ல சொல்கிறது வழக்கம். அந்த மாதிரியான ஒரு கவிதையை தான் நாம் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். கருமையத்தை களங்கப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இந்த கவிதை மிக முக்கியமானதாக இருக்கிறதுனால நாம் இதை மனப்பாடம் செய்து கொண்டு வாழ்வில் பயன் பெறுவோம். வாழ்க வளமுடன். நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம், ஆசைகளின் கூட்டம், நெஞ்ச மனம் பேச்சு இடை பிணக்காகும் பொய்கள், நெஞ்சம் மனம் பேச்சு இடை பிணக்காகும் பொய்கள், மறைமுகமாய் நேர்முகமாய் பிறருளம் வருத்தல், பிறருளம் வருத்தல், மற்ற உயிர் சுதந்திரமும் வாழ்வின் வளம் பறித்தல், மற்ற உயிர் சுதந்திரமும் வாழ்வின் வளம் பறித்தல், நிறைவழிக்கும் பொறாமை சினம் பகை வஞ்சம் காத்தல், பகை வஞ்சம் காத்தல், நெறி பிறழ்ந்த உணவுழைப்பு உறக்கமுடலுறவு, நெறி பிறழ்ந்த உணவுழைப்பு உறக்கமுடலுறவு, கரைப்படுத்தும் எண்ணம் இவை கருமையம் தன்னை, கருமையம் தன்னை, களங்கப்படுத்தி விடும் கருத்தோடு சீர் செய்வோம், களங்கப்படுத்தி விடும் கருத்தோடு சீர் செய்வோம், கருத்தோடு சீர் செய்வோம். வாழ்க வளமுடன்.